சங்கீதம் முப்பத்தாறு அதிகாரம் ஒன்று முதல் பன்னிரண்டு வசனங்கள் மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும் அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை அவன் தன் அக்கிரமம் காணப்படும் அளவும் தன் பார்வைக்கேட்படி தனக்குத்தானே எச்சகம் பேசுகிறான் அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமும் உள்ளது புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிட்டான் அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான் கர்த்தாவே உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது உமது நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது கர்த்தாவே மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறேன் தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள் உமது ஆலயத்தில் உள்ள திருப்தியடைவார்கள் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் உம்மிடத்தில் இருக்கிறது உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையையும் செம்மையான இறுதி மேல் உமது நீதியையும் பாராட்டியருளும் பெருமைக்காரரின் கால் என் மேல் வராமலும் துன்மார்க்கருடைய கை என்னை பறக்கடியாமலும் இருப்பதாக அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள் எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள் சங்கீதம் முப்பத்தாறு அதிகாரம் ஒன்று முதல் பன்னிரண்டு வசனங்கள்